நடிகர் நாகசைத்தன்யா samantha இருவர்களும் பிரிந்து வாழ்ந்து வர நிலையில பரஸ்பரமாக பேசி தான் பிரிஞ்சு வாழ்கிறோம் அப்படிங்கிறத முன்னாடியே சொல்லியிருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு அப்புறம் இருந்து அவங்களுடைய விவாகரத்து பிரச்சனை மாபெரும் விஸ்வரூபம் எடுத்து வருகிறது ஒவ்வொரு டைமும். இந்த தடவை கொண்டா சுரேகா பேசிய கருத்து வந்து மாபெரும் சர்ச்சையாகி இருக்கிறது. கேடிஆர் அவர்கள் விருப்பம் கொண்டதாகவும் samantha மீது அதற்கு நாகசைத்தன்யா நாகார்ஜுனா குடும்பம் அவர்களுக்கு சம்மதம் தெரிவித்து வலியுறுத்தியதாகவும் இதனால் samanthaவுக்கு பிடிக்காம ரெண்டு பேரும் பிரிவு ஏற்பட்டதாகவும் samantha நாகசைத்தன்யா ரெண்டு பேருக்கும் பிரிவுக்கு காரணம் என்ன கொண்டா சுரேகா வனத்துறை அமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இதற்கு பல தரப்புல இருந்து பல விதமான எதிர்ப்புகள் தெரிவித்து வர நிலையில நடிகை samantha அவர்களும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. தயவு செஞ்சு எங்களை விட்டுருங்க, நாங்கள் ரெண்டு பேரும் பரஸ்பரமாக தான் பிரிஞ்சு வாழ்றோம், எங்களுக்குண்டான முறிவு வந்து ரொம்ப அமைதியான முறிவு, இதுல யாரும் தயவு செஞ்சு தலையிட வேண்டாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நடிகை samantha அவர்கள் ஈஷா யோகாவில் இருக்கிற கோயிலுக்கு சென்று வழிபடுவருமான போட்டோ நேற்று வெளியாகி எக்ஸ் தளத்தில் பரபரப்பாகி வருகிறது. தயவு எனக்கு தயவு செஞ்சு அமைதி தான் வேணும், தயவு செஞ்சு யாரும் இந்த மாதிரியான விஷயங்கள்ல என் மீது பரபரப்பை ஏற்படுத்தாதீங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. தற்போது ஈஷா யோகா கோயிலில் சென்று வழிபட்டு அமைதியான முறையில் வழிபட்டு வருவதாக தன்னுடைய எக்ஸ் தளத்தில் போட்டோ ப வெளியிட்டது பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இதற்கு நிறைய பேர் சப்போர்ட் செஞ்சு வராங்க. தயவு செஞ்சு அரசியலில் அரசியலோட வச்சுக்கோங்க, இது வந்து திரையுலகத்துக்கு கொண்டு வராதீங்க அப்படிங்கிற அளவுக்கு ஞானி, சிரஞ்சீவி, அல்லு அர்ஜுன் நிறைய நடிகர்கள் வந்து நிறைய விதமான ஆதரவை தெரிவித்து வராங்க. இவங்களுடைய சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு நீங்கள் ஏன் தலையிடுறீங்க, உங்களுக்கு உண்டான அரசியல் சண்டைனா அதை நீங்கள் உங்களுடைய வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரியான பல தரப்புல சொல்கிறாங்க. நாகார்ஜுனாவின் மனைவியும் நாகசைத்தன்யனுடைய அம்மாவுமான அமலா அவர்கள் சொல்லியிருக்கிறது, நீங்கள் ஒரு அரசியல் அரக்கி பெண் அமைச்சர்னு கூட பாராம தயவு செஞ்சு இப்படிலாமா பேசுவீங்க, உங்களுடைய அரசியல் சண்டைக்கு நாங்கள் தானா, நாங்கள் ஒரு சாதாரண ஒரு குடிமகன், எங்களையே நீங்கள் இடைஞ்சல் பண்ணுறீங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. நாகார்ஜுனா அவர்களும் தெளிவாக சொல்லியிருக்கிறாரு, நாங்கள் வந்து ஒரு சாதாரண ஒரு குடும்பம், எங்களுடைய குடும்பம் என்னுடைய அப்பா முதல் என்னுடைய மகன் வரை தற்போது எந்த விதமான அரசியல் சீண்டலையும் ஈடுபடுறதில்லை, நீங்கள் இந்த மாதிரியான குற்றச்சாட்டை தெரிவிக்கிறது ரொம்ப வருத்தத்தை ஏற்படுத்துது, தயவு செஞ்சு இந்த மாதிரியான குற்றச்சாட்டை வைக்காதீங்க, அப்படின்னு நீங்கள் வச்ச குற்றச்சாட்டை தயவு செஞ்சு வாபஸ் பெறணும் அப்படிங்கிற அளவுக்கு கட்டாயமாக சொல்லியிருக்கிறாங்க. பல தரப்புல இருந்தும் பல ரசிகர்களும் ஆதரவு தெரிவிச்சுறாங்க நடிகை samantha அவர்களுக்கு. அவங்க பாட்டுக்கு அவங்க இருக்கிறாங்க, ஏன் அவங்களை எப்போ பார்த்தாலும் நீங்கள் தொந்தரவு பண்ணிட்டே இருக்கிறீங்க, யாராவது ஒருத்தர் தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் செய்யாதீங்க அப்படிங்கிற அளவுக்கு ஆதரவு குரல் வலுத்து வருகிறது ரசிகர்கள் மத்தியிலும். ஆந்திரா, தெலுங்கானா தாண்டி தமிழகத்திலும் எதிர்ப்புலி.